என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த தாயானவள் எனக்காக ஒரு 3 நிமிடம் நீ ஒதுக்குவாய் என்ற நம்பிக்கையில்தான் அம்மா உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தை, மனதில் இருக்கின்ற ஏதோ ஒரு விஷயத்தினால் மனம் தடுமாறி வாழ்க்கையே திசை மாறி நின்று கொண்டிருக்கின்றாய். மனது தடுமாற்றம் என்பது ஒருவருக்கு ஏற்பட்டு விட்டது என்றால் அவர்களினுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக நிற்கும் என்பதை என் பிள்ளை நீ இப்பொழுதாவது புரிய தொடங்கி இருக்கின்றாயா? என் தங்கமே, வாழ்க்கை என்பது சில அழகான விஷயங்களை கொண்டிருக்கின்றது. அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் உனக்கு இந்த வாழ்க்கை முழுமையும் சந்தோஷம் நிறைந்திருக்கும். ஒரு நிமிடம் தவறான பாதைக்கு சென்று விட்டால் கூட இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் கடினமான பக்கங்களை காண்பித்து கொடுத்துவிடும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் சில மனிதர்கள் ஏற்படுத்தி கொடுத்த சில விஷயங்கள்தான் உன்னை திசை மாறச் செய்தது என்று நீ நினைக்கலாம். நம்பிக்கையோடு இருந்த ஒரு விஷயம் நம்பிக்கை இல்லாமல் போவது, அதன் பிறகு மனதிற்குள் ஏற்படுகின்ற காயம் தவறான பாதைக்கு அழைத்து சென்று விடுகின்றது. ஒருவரை வெறுப்பேற்ற வேண்டும் என்பதற்காக, ஒருவர் முன்னிலையில் நாம் உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக நல்ல வழியில் சென்று அவர்களை நாம் மூக்குடைக்க வேண்டுமே தவிர தவறான பாதையில் சென்று வாழ்க்கையில் உயர்ந்து நின்று காட்டக்கூடாது. அது நீ அந்த அவமானத்தை விட அதிக அவமானத்தை சந்தித்ததற்கு சமம் என்பதனை புரிந்து கொள். இதற்கு அதுவே பரவாயில்லை என்று நீ முதலில் உணர வேண்டும். என் தங்கமே, தவறான பாதையில் எல்லோருக்குமே அழைத்துச் செல்வதற்கு மற்றவர்கள் காரணமாக இருக்கின்றார்களோ இல்லையோ, உன்னுடைய மனது ஒரு சூழ்நிலையில் அது முக்கியமாக காரணமாக மாறிவிடுகின்றது. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள தெரிந்த மனது சில அவமானங்களையும் சில துரோகங்களையும் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் அதை தாங்குகின்ற மனப்பக்குவம் இங்கு யாருக்கும் இல்லை. எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தால் இவையெல்லாம் உனக்கு பெரிதாக தெரிந்திருக்காது. அதாவது இப்படித்தான் அவமானங்களும் துரோகங்களையும் வாழ்க்கையில் எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திக்க வேண்டி வரும் என்கின்ற எதிர்பார்ப்புகளோடு இருந்தால் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு இது பெரிதாக தோன்றியிருக்காது. ஆனால் என் பிள்ளை நீ எதை எதிர்பார்க்க வேண்டுமோ அதை எதிர்பார்க்காமல், எதை எதிர்பார்க்க கூடாதோ அதை எதிர்பார்த்து நின்று கொண்டிருப்பதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ளத் தொடங்கு.
என் குழந்தை, மனதளவில் நீ எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதாக எடுத்துக்கொள்கின்ற பக்குவத்திற்கு இன்னமும் வரவில்லை. எளிதாக எடுத்துக்கொண்டால் எல்லாவற்றையுமே உன்னால் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியும். ஒருவர் ஏற்படுத்திய காயத்திற்காக அவர்கள் மனதை ரணமாக்க வேண்டும் என்பதற்காக நீ இன்னொரு தவறை செய்யும் பொழுது அது அவர்களை பாதிக்கின்றதோ இல்லையோ உன்னை பாதிக்கின்றது என்பதனை முதலில் மறந்து விடாதே. யாரை காயப்படுத்த நினைத்து நீ செய்கின்ற செயலினால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நின்று கொண்டிருப்பதனை நீ மறந்து விடாதே. யார் என்ன செய்கின்றார்களோ அது அவர்களினுடைய இயல்பு. என் தங்கமே, அவர்கள் செய்ய நினைப்பதை நீ ஒரு நாளுமே அதனை சரியென்று நிரூபிக்க நினைக்காதே. அவர்கள் செய்வது சரியென்று எப்பொழுது தெரியுமா ஆகும்? அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று அவர்களை விட நீ மோசமான செயல்களை செய்யும் பொழுது அங்கே அவர்கள் நல்லவர்களாகி விடுவார்கள், நீ மீண்டும் கெட்டவனாக மாறிவிடுவாய் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளை, மனதில் கொண்ட சில குழப்பம் உனக்கு வாழ்க்கையில் எல்லோருமே இப்படித்தான் இருக்கின்றார்களோ, நாம் தான் எல்லோரையும் நம்பி பழகிவிட்டோமோ என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, எல்லோருடைய மனதும் அப்படி கிடையாது. சிலரது எண்ணங்கள் சிலரது வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். சிலரது எண்ணங்கள் சிலரது வாழ்க்கையில் மோசமான செயல்களை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொன்றும் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்கின்ற விதத்தை பொறுத்துதான் மாறுபடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒருவர் துரோகத்தை செய்து விட்டார் என்பதற்காக, உனக்கு ஒருவர் அவமானத்தை கொடுத்து விட்டார் என்பதற்காக நீ தவறான பாதையில் செல்லக்கூடாது. மாறாக அவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையில் நிச்சயமாக எந்த விதமான குறைபாடுகளும் ஒரு நாளும் ஏற்படக்கூடாது. என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கை பற்றிய உன்னுடைய எண்ணங்கள் முதலில் சரியாக இரு. எந்த சூழ்நிலையிலும் நேர்மறையான பாதையில் இருந்து தவறிவிடக்கூடாது. நம்மை நிச்சயமாக தவறான பாதைக்கு அழைத்துச் செல்வதற்காகவே பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கை எதை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ அறிந்து கொள்வாய். சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு நிமிடம் கூட நினைத்தது கிடையாது. அது உனக்கே நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய முடிவுகளை நீ ஒரு நாளும் அடுத்தவர் கைகளில் கொடுக்காதே.
எது சரி எது தவறு என்று உன் வாழ்க்கையை பற்றிய முடிவினை நீதான் எடுக்க வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா இன்னொருவர் ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு சொன்னால் அதில் ஏற்கின்ற முடிவுகளை எடுத்துக்கொண்டு அதன்படி நாம் செய்தால் வாழ்க்கை நன்றாகத்தானே இருக்கும், நீங்கள் ஏன் அடுத்தவர் பேச்சினை கேட்கக்கூடாது என்று சொல்கிறீர்கள் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, உன் தாயானவள் நான் சொல்லும் பொழுது சில விஷயங்கள் உனக்கு மனதிற்கு வேதனையைத்தான் கொடுக்கின்றது. ஆனால் அதனினுடைய உண்மைத்தன்மை என்னவென்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எதற்காக இப்படி சொல்கிறேன் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களிடம் அறிவுரையை கேட்டு அது சரியாக இருந்தால் வேறு விஷயம். ஒருவேளை தவறாக நடந்துவிட்டால் யார் மீது பழியை உன்னால் போட முடியும்? என் தங்கமே, இதே நேரத்தில் நீயே முடிவெடுத்து நீயே ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதில் எந்த நிறை குறைகள் இருந்தாலும் சரி, அதை நீயே ஏற்றுக்கொள்ளலாம். சரியாக இருந்தாலும் நீதான் காரணம், தவறாக இருந்தாலும் நீதான் காரணம். யாரையும் கை நீட்ட வேண்டிய அவசியம் அங்கே ஏற்படாது. அதனால் ஒரு பொழுதும் உன்னுடைய எண்ணங்களில் மற்றவர்களின் எண்ணங்களை சேர்த்து கொண்டு வந்து வாழ்க்கையை சரியாக சென்று கொண்டிருப்பதை தவறாக மாற்றிவிடாதே. என் குழந்தை, அம்மா சொல்கின்ற விஷயங்களை சரியாக கேட்டு நடந்து கொள். இந்த வயது உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று தூண்டிவிடும். இப்பொழுது உடலில் வலுவிருக்கின்றது. எதை வேண்டுமானாலும் செய்து எப்படி வேண்டுமானாலும் தப்பித்து கொள்ளலாம் என்று நீ நினைப்பாய். ஆனால் சில நாட்களில் வயது தளரும் பொழுது உடலிலும் தளர்வு ஏற்படும். அந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய கையை மீறி போய் நிற்கும் என்பதை புரிந்து கொள். சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுத்தால்தான் எதிர்காலத்தில் உனக்கு நல்லபடியாக வாழ்க்கை அமையும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று முதலில் புரிந்து கொண்டு நீ சரியாகத்தான் இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு தெய்வம் எப்பொழுதும் துணையாக நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வத்தின் துணையை அத்தனை எளிதாக யாராலும் பெற்றுவிட முடியாது. உனக்கு அதற்கான பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய பொறுப்பும் உனக்குத்தான் இருக்கின்றது. என் தங்கமே, நிச்சயமாக நீ இந்த சூழ்நிலையில் நல்லபடியாக நல்ல வாழ்க்கையை அடையப் போகின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு உன்னை நீ செதுக்க வேண்டும். உன்னை நீ தன்னம்பிக்கையோடு செதுக்க வேண்டும். யாருடைய அறிவுரைகளுக்கும் செவி சாய்க்காமல் உன் வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய எண்ணங்களை சரியாக வைத்துக்கொண்டு நீ சரியாக செய்கின்ற பட்சத்தில் எல்லாமே உனக்கு வெற்றியாக மட்டுமே மாறும் என்பதை நீ புரிந்து கொள்வாய்.
உன்னுடைய வாழ்க்கைக்கு எந்த சூழ்நிலையிலும் நான் எடுத்துக்கொண்ட பொறுப்பிலிருந்து ஒரு நாளும் தவற மாட்டேன். நீ எப்பொழுதும் நேர்மையாக மட்டும் இருந்து இந்த தாயின் அன்பிற்கு பாத்திரமாக மட்டும் வாழ்ந்து கொண்டிரு. யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் துரோகத்தை செய்து விடாதே. மற்றவர்கள் செய்கின்ற துரோகத்திற்கு பலனை அவர்கள் தானாகவே அனுபவிப்பார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.